அபலைப் பெண். தந்தைக்குப் பணப்பாசம் தலைக்கேற, பிள்ளைக்குக் கல்யாணம் நடந்தேற, மதலைப்பெண் வந்தடைந்தாள் மணமகளாக, மாமியார்க்கு விலையில்லாப் பணிமகளாக. அபலையவள் தேவையில்லை அன்பு கூர, செவிலியவள் தேவைப்பட்டால் சோறு போட. இளமையிலே ஈன்றெடுத்தாள் மழலைதனை, இயல்புடனே எதிர்கொண்டாள் இன்னல்தனை. கானல் நீர் கண்டவளோ கலங்கி நின்றாள், காலம்தான் மாறுமென்று கனவு கண்டாள். வேலனவன் பாதம் பற்றி வேண்டுகையில் காலனவன் பழிகொண்டான் கல் அவனை. கடந்து வந்த பாதையுமே தடம்புரள, வேதனையின் உச்சந்தான் கரைபுரள, வேண்டி வந்த தெய்வங்கள் விலகி நிற்க, பேதையவள் பேச்சிழந்து மூர்ச்சையானாள் மூர்ச்சையானாள்.